பிரதம மந்திரி இன்றைக்கு சொன்ன கூட்டின்படி அரசமைப்பு பேரவை நியமித்திருக்கிற ஒருவர் போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினாலே அவரை அந்த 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 இடத்திலே ஒரு வெற்றிடம் இல்லை, அப்படின்னாலே அது நிரப்பப்பட முடியாது என்று சொல்லியிருக்கிறார். அது தவறான கூற்று. நேற்றைய தினம், நேற்று முன்தினம், சில நாட்களுக்கு முன்னர் உயர்நீதிமன்றம் கொடுத்த இடைக்கால உத்தரவிலே அந்த அரசமைப்பு பேரவை எடுத்த தீர்மானம் தவறானது என்கின்ற அடிப்படையில் தான் அந்த உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த உத்தரவினுடைய அடிப்படையை பிரதம மந்திரி அறிந்து கொள்வாராக இருந்தால் அப்படியான ஒரு கூற்றை அவர் செய்திருக்க மாட்டார். அதிலே ஒரு வெற்றிடம் இருக்கிறது. அதற்கு ஒரு பதில் போலீஸ் மா அதிபர் நியமிக்கப்பட வேண்டும் என்று உயர்நீதிமன்றமே கட்டளையும் பிறப்பித்திருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் ஒரு வேட்பாளராக இருக்கிற காரணத்தினாலே தான் அப்படியான ஒருவரை தெரிவு செய்து பதில் போலீஸ் மா அதிபராக நியமிப்பது தவறென்று அவர் நினைத்தால் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அந்த பொறுப்பை கொடுத்து அவர்கள் சேர்ந்து செய்கிற சிபாரிசை ஜனாதிபதி அரசியலமைப்பு பேரவைக்கு உட்படுத்த முடியும். ஆகவே இது தீர்க்கப்பட முடியாத ஒரு பிரச்சனையே அல்ல, இலகுவாக தீர்க்கப்படக்கூடிய ஒரு பிரச்சனை. வேண்டுமென்றே ஒரு சட்ட சிக்கல் இருப்பதாக காண்பித்து ஒரு குழப்ப நிலையை உருவாக்குவதற்காக ஜனாதிபதியும் பிரதம மந்திரியும் வேண்டுமென்றே செயற்படுகிறார்கள் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. தேர்தலை நடத்தாமல் விடுவதற்கு அரசியலமைப்பு முட்டுக்கட்டை எதுவுமே கிடையாது, சட்ட முட்டுக்கட்டை எதுவுமே கிடையாது. அது நடக்கும். ஒரே ஒரு விதத்திலே தான் அது தடுக்கப்படலாம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களுக்கு நிதி விடுவிக்கப்படாமல் நிதியமைச்சர் தடுத்ததைப் போல இந்த தடவை நிதியமைச்சர் தடுத்தாராக இருந்தால் ஒரு பிரச்சனை எழலாம். ஆனால் அப்படியாக நிதியமைச்சர் அதனை தடுப்பாராக இருந்தால் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு நிகழ்ந்ததை விட மோசமானது அவருக்கு நிகழும்.